வாங்கண்ணே, இங்க வச்சிடுங்க. ஆ போதும் போதும்.
ஆ வரேண்ணே.
ம் பாருங்க.
வரேன்ப்பா.
நரேஷ், குமார் அண்ணனுடைய சக்கரம் இங்க எப்படி? நம்ம வயல் வேலை எல்லாம் நல்லதானே போயிட்டு இருக்கு, எதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு?
இல்லைங்கண்ணா, எனக்காக இது வாங்கிட்டு வரல, ரன்வீருக்காக வாங்கிட்டு வந்தேன். ரன்வீருக்கு இதில் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. அவன் ஆசை பூரா வீட்லேயே நிறைவேறிடும். முதல்ல இதை கொண்டு போய் நல்ல இடத்துல செட் பண்ணணும்.
நரேஷ், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன
Ranveer பெருசானதுக்கு அப்புறம் குமார் மாதிரி ஆக நான் விரும்பல. வேலையில சின்ன வேலை பெரிய வேலை அப்படி எதுவும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா நாட்டாமைக்கு சில கனவுகள் இருக்கு. என் பையனுக்காக நானும் சில கனவு வச்சிருக்கேன். அந்த கனவு எல்லாமே நிறைவேறணும், உடையக்கூடாது. இது வீட்டுல இருந்தா அவன் படிப்புல சுத்தமா கவனம் செலுத்த மாட்டான். நீங்க இதை தயவு செஞ்சு திருப்பி கொடுத்துருங்க.
ரத்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. இதுக்கும் Ranveer படிப்புக்கும் உங்க கனவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
சம்பந்தம் இருக்கு நரேஷ். நரேஷ், இதை வீட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல. இது என் பையனுடைய வாழ்க்கை பிரச்சனை. எவ்வளவு கஷ்டப்பட்டு அவனை சரியான பாதை கூட்டிட்டு வந்திருக்கோம். அவன் மறுபடியும் கெட்டு போயிடுவான்ல. இல்ல இல்ல, நான் என் பையனுக்கும் அவன் படிப்புக்கும் நடுவுல யாரையும் வர விட மாட்டேன்.
ரத்னா, நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க விரும்புறதை நீங்க செய்யுங்க.
இல்ல நரேஷ், போதும். இந்த விஷயத்துல நான் வேற எதையும் கேட்க விரும்பல. உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல நாட்டாம கனவுகள்ல விளையாடுறதுக்கு.
உரிமை உங்க பையன். ரொம்ப நேரமா நீங்க இதே தான் பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் நீங்க தான் ரன்வீரோட அம்மான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஒன்னும் அவன் அப்பா இல்ல. அப்புறம் அவனுக்கும் எனக்கும் எந்த ரத்த சம்பந்தமும் இல்ல. ரத்னா, ரன்வீருக்கும் எனக்கும் மனசால ஒரு உறவு இருக்கு. ரன்வீரை எப்பவுமே என் பையன் மாதிரி நினைச்சிருக்கேன். எல்லா உறவை விட குரு சிஷ்யங்கிற உறவு பெரிய உறவு. எனக்கும் அவனுக்கும் உள்ள உறவு இதுதான். Ranveer மேல எனக்கு அக்கறை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கும் ரன்வீருக்கும் கஷ்டம் வர மாதிரி ஏதாவது ஒண்ணு நான் செய்வேனா? இங்க பாருங்க ரத்னா, நான் ஒத்துக்கிறேன். இதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும். ஒருவேளை Ranveer மேல இருக்கிற அக்கறையில நான் இதை செய்யலாம்னு நினைச்சேன்.
நான் என்ன நினைச்சேன்னா உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்குன்னு, ரன்வீர்க்காக நான் எதை பண்ணாலும் தப்பா பண்ண மாட்டேன்னு நீங்க நம்புவீங்கன்னு நினைச்சேன். ஒருவேளை இதுக்கு மேலேயும் உங்களுக்கு நான் எடுத்த முடிவுல விருப்பம் இல்லைன்னா அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இங்க பாருங்க ரத்னா, என்னோட இந்த முடிவுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கு. என்ன நீங்க முழுசா நம்பலாம். ரன்வீரோட படிப்புக்கு இதனால எந்த பாதிப்பும் வராது. அவனுக்கு நன்மை தான் நடக்கும். அவன் கவனமும் சிதறி போகாது. உங்களுக்கு தெரியுமா, Ranveer நேத்துக்கு மீராக்காக உண்டியல் வாங்கிட்டு வந்தான். அது எங்கிருந்து வாங்கிட்டு வந்தான்? அந்த உண்டியலை Ranveer அவனே தயார் பண்ணான். ஸ்கூலுக்கு போறதை விட்டுட்டு அவன் தினமும் குமாரண்ணன் வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். அது இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, ரெண்டு மூணு நாளாவே அவன் ஸ்கூலுக்கு போகாம அவர் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கான். அதுவும் Ranveer படிப்புல கவனம் செலுத்திட்டு இருக்கும் போது ரன்வீரோட பேச்சுல கொஞ்ச நாளாவே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. அதனால தான் குமாரண்ணனை சந்திச்சேன். அங்கதான் எனக்கு எல்லாமே தெரிய வந்துச்சு. அப்புறம் Ranveer குமாரண்ணன் ஸ்கூலுக்கு போகாததை சொல்லவே இல்லை. ரத்னா, நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா குமாரண்ணா இங்க வெளியே தான் இருக்காரு. அவர்கிட்டயே நீங்க கேட்டு பாருங்க. அவர்கிட்ட போய் கேளுங்க, Ranveer வந்தானா இல்லையான்னு. இங்க பாருங்க ரத்னா, அவன் ஸ்கூலுக்கு போகாததுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ரன்வீருக்கு இந்த சக்கரம் பிடிச்சிருக்கு. ரத்னா, உங்க பையனுக்குள்ள ஒரு பெரிய கலைஞன் இருக்கான். ரன்வீருக்கு இந்த சக்கரம் பிடிக்கும். அவனுக்குள்ள ஒரு பெரிய கலை இருக்கு. அவனை நம்ம ஊக்கப்படுத்த வேண்டியது ரொம்பவே அவசியம். அதுக்காக அவன் படிப்பை அவன் ஓரம் கட்டணும்னு அவசியம் இல்லை. நான் எதுக்காக இந்த சக்கரத்தை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தேன்னா, அவன் விருப்பப்பட்டா இங்கேயே அவன் எல்லாத்தையும் பண்ணலாம். ஸ்கூலுக்கும் போகாம இருக்க மாட்டான், நம்மகிட்டயும் பொய் சொல்ல மாட்டான்.